ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், செத்த ஈக்கள் சொற்ப மதியீனம். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். பிரசங்கி 10வது அதிகாரம் 1வது வசனம். கிரேக்க அறிஞர் ஒருவர் சிறு பிள்ளைகளுக்கு ஞானமாக வாழ கற்றுக் கொடுப்பதில் மிகவும் திறமைசாலி ஆவார். தன் பிள்ளைகளையும் நல்ல விதமாக வளர்த்து வந்தார். ஒழுக்கமற்ற கீழ்ப்படியாமை உள்ள பிள்ளைகளோடு பழகுவதையும் அவர்களோடு விளையாடுவதையும் கூட அவர் அனுமதிக்க மாட்டார். ஒருமுறை அவரது பிள்ளைகள் தங்கள் நண்பனின் பிறந்தநாள் விழா விருந்தில் கலந்து கொள்ள அனுமதி கேட்டார்கள். இவரோ அங்கு சில கெட்ட செயல்களும் ஒழுக்கமற்ற செயல்களும் நடக்க வாய்ப்புள்ளது, கெட்ட பழக்கம் உள்ளவர்களும் அதில் கலந்து கொள்வார்கள் என்று கூறி பிள்ளைகளுக்கு அனுமதி மறுத்துவிட்டார். அறிஞரது மகன், நீங்கள் நினைப்பதைப் போல ஆபத்தில் சிக்கிக்கொள்ள நாங்கள் ஒன்றும் சிறு பிள்ளைகள் அல்ல என்று அவரிடம் கோபத்துடன் கூறினான். அவரோ எந்த வார்த்தையும் பேசாமல் ஒரு எரிந்த கரித்துண்டை எடுத்தார். அதை தன் மகனிடம் கொடுத்து அரை மணி நேரம் கையில் வைக்கச் சொன்னார். கையில் வாங்கின மாத்திரத்தில் கையெல்லாம் கரைபட்டது. கை தவறி அவனது வெள்ளை சட்டையிலும் விழுந்து சட்டையும் கரை பிடித்தது. கரித்துண்டு இந்த வண்ணம் கையாள்வது கடுமைதான் என்று தகப்பனிடம் திருப்பி கொடுத்து விட்டான். கரித்துண்டு உன்னை சுட்டுவிடவில்லை, ஆனால் உன்னை கரைபடுத்தி விட்டது என்பதை அறிந்து கொள் என்று கூறி கரித்துண்டை திரும்ப அறிஞர் பெற்றுக்கொண்டார். ஆம், எத்தனை உண்மை இது! தீயவர்களோடு அல்லது கெட்ட நண்பர்களோடு பழகுவதால் உடனே தீயவர்களாக அல்லது கெட்டவர்களாக நாம் மாறிவிடுவது இல்லை. ஆனால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்மை கரைபட்டவர்களாக மாற்றி காலப்போக்கில் நம்மையும் தீய குணத்திற்கும் கெட்ட பழக்கங்களுக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றிவிடும். ஆகவேதான் வேதம் கூறுகிறது, கோபக்காரனுக்கு தோழனாய் இராதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே. அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்மாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 24வது வசனமும் 25வது வசனமும். இந்த உலகின் ஆசாபாசங்களாலும் உலக இச்சைகளாலும் கெட்ட பழக்க வழக்கங்களாலும் தீய வழிகளாலும் நாம் நம்மை கரைப்படுத்திக் கொள்ளாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். மதியற்றவைகளை நாடி நம் வாழ்க்கை கெடுக்காமல் தேவனுக்கு பிரியமாய் கர்த்தர் விரும்புகிற பாத்திரமாய் மாறுவோம். எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் மேலாக நல்ல நண்பராம் இயேசுவை நம் நண்பராக்குவோம். மேலானவைகளை நாடுவோம், கிறிஸ்துவுக்குள் வளர்வோம். தேவனே, எங்களிடத்தில் இருக்கும் சொற்ப மதியீனத்தை நீக்கி நல்வழிப்படுத்தும் நல் ஆலோசனைகள் எமக்குள் வளரச் செய்யும். ஆமேன் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.